அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ஜமாதுல் அவ்வல் மாதம் 17ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் பாரி அத்துபைதி அவர்கள் சோதனையின் பின் ஏற்படும் நம்பிக்கை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் 102வது வசனத்தை கூறி தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை பல நிலைகளில் பல படிமுறைகளில் அல்லாஹ் படைத்திருக்கிறான். உணர்வுகளிலே எழுச்சி பெறுவது, உணர்வுகள் மிகவும் உயர்ந்த நிலையிலே இருப்பது, இவ்வாறான பல நிலைகளிலே மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கிறான். சில காலத்திலே அவன் சோதனைக்கும் வேதனைக்கும் உட்படுவான், சில காலத்திலே அமைதியையும் நம்பிக்கையையும் பெற்றுக்கொள்வான். அதே நேரத்தில் இயலாமையை அவன் அடைந்து கொள்வான். அவனுக்கு ஒரு காலத்திலே அச்சம், பயம், பீதி ஏற்படும். இன்னும் ஒரு காலத்திலே பாதுகாப்பான சூழல் ஏற்படும். இவ்வாறாக மனித வாழ்வை எடுத்துக்கொண்டால் பல காயங்களையும் பல வலிகளையும் பல சோதனைகளையும் பொதிந்ததாகத்தான் அவனுடைய வாழ்வு அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அடக்குமுறை, அநியாயம், நஷ்டம், பறிமுதல், அதே போன்று அனைத்தையும் இழந்து விடுதல், மீண்டும் பெற்றுக்கொள்ளல், இது போன்ற எல்லா நிலைகளையும் நாம் பார்ப்போமானால் இவைகளெல்லாம் அல்லாஹுடைய வழிமுறைகளாக இருக்கிறது. படைப்பினங்களுடைய நடைமுறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறுதான் பல நிலைகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். உண்மையிலே வாழ்க்கையிலே ஒரு மனிதன் வாழ்வாதாரத்தை தேடுவதென்பது அவன் வலிகளை, சோதனைகளை, சிரமங்களை சுமக்காமல் பெற்றுக்கொள்வதென்பது முடியாத காரணியாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், நிச்சயமாக நாம் மனிதனை கஷ்ட நிலையிலே தான் படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தீங்கையும் பிரயோஜனத்தையும் அல்லாஹ் நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான். எனவே அவன்தான் சக்தி உள்ளவன், அவன்தான் நன்மைகள் செய்வதற்கு தகுதியானவன் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஏற்படக்கூடிய கஷ்டங்களின் போது அது பல வகையான உணர்வு ரீதியான, உள்ளம் சார்ந்த, உடல் உறுப்புகள் சார்ந்த பல துன்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இவைகளெல்லாம் நமக்கு எதனை எடுத்துரைக்கின்றது என்றால், அன்னஹாதிஹி துன்யா தாரு இப்திலா, இந்த உலகம் என்பது சோதனைக்குரிய களம், சோதனைக்குரிய இடம் என்பதை இவ்வாறான உடல் உறுப்புகள் சார்ந்த, உள்ளம் சார்ந்த, உணர்வுகள் சார்ந்த சோதனையினூடாக வழிகள் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா ஆல இம்ரானின் 140வது வசனத்திலே குறிப்பிடும் போது கூறுகிறான், வத்தில்கல் அய்யாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், இவ்வாறான சோதனையான நாட்கள் மாறி மாறி மனிதர்களுக்கு மத்தியிலே வரக்கூடிய ஒன்றாக நான் ஆக்கி வைத்திருக்கின்றேன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, சில வேளை ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அவன் மறதியாக பொடுபோக்காக இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவனை எழுப்பிவிடக்கூடிய ஒரு வல்லமை கொண்டதாக அந்த வலியும் சோதனையும் இருக்கிறது. அதே போன்று சில வேளைகளிலே துன்பங்கள் துயரங்கள் வரும்போதுதான் நான் இவ்வளவு காலமும் இத்துணை அருள்களுக்கு சொந்தக்காரனாக இருந்திருக்கின்றேனே, இவ்வளவு அருள்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்பதை பற்றி இவைகள் அல்லாஹ்வுடைய அருள் என்ற ஒரு உணர்வை அவனுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே சோதனை வந்தால்தான் அவன் தூக்கத்திலிருந்து மறதியிலிருந்து அவன் விழித்தெழும்புவான். அதே போன்று இவ்வளவு காலமும் அனுபவித்த அந்த அருள்களையும் நியமத்துக்களையும் உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அது ஏற்படுத்துகின்றது. இவைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளாலும் கருணையாலும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் இந்த நுட்பத்தையும் ஞானத்தையும் அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பது அது அல்லாஹுக்கு மாத்திரமே அறிந்த விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எத்தனையோ மனிதர்களுக்கு உடல் ரீதியான நோய்கள் வலிகள் ஏற்படுகின்ற போது, சோதனைகள் வருகின்ற போது, அந்த சோதனை அவனுடைய வாழ்க்கையின் அதாவது வழிமுறைகளையே முற்றுமுழுதாக மாற்றி அமைத்திருப்பதை காணலாம். அதே போன்று இன்னும் சில சோதனைகள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியதாக, நீ மறதியிலே இருக்கிறாய், ஏமாந்தவனாக இருக்கிறாய் என்ற சில வேளை சில வழிகளூடாக உடலிலே அவனுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பல வகையான நோய்களை வெளிக்கொணரக்கூடியதாக, அவனுக்கு எடுத்துரைக்கக்கூடியதாக அந்த வலிகள் இருக்கின்றது. உண்மையிலே கஷ்டத்தின், அதாவது வலியின் வலியுடைய அந்த கசப்பு தன்மையை உண்மையிலே யார் அறிந்து கொள்வான் என்றால் ஆரோக்கியத்தின் அந்த இனிமையையும் ஓய்வின் பெருமதியையும் அந்த நோயினை பட்டவன் தான் அதனுடைய பெருமதியை உணர்ந்து கொள்வான். அன்பார்ந்தவர்களே, சில வேளை சோதனை என்பது, வலி என்பது நாம் நம்புவதற்கு ஒரு உடந்தையான கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் சோதனைகள் எவ்வளவு நீண்டாலும் அது ஒரு நாள் நம்மை விட்டு தான் போகிறது. அது எவ்வளவு தொடர்ந்து வந்தாலும் அவைகள் அழிந்துவிடும். எத்துணை கஷ்டமான, துயரமான, கடுமையான காலங்கள் வந்தாலும் அவைகள் எல்லாம் தணிந்து விடத்தான் போகிறது. நிச்சயமாக இந்த சோதனைகள், வலிகள், துன்பங்கள், துயரங்களுக்கு பின்னால் விமோசனமும் விடுதலையும் நன்மையும் ஆற்றலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான் என்ற நம்பிக்கையுடன் நாம் பயணிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற போது அவர்களது சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் அவருக்கு எதிராக எத்தனையோ சூழ்ச்சிகளையும் தந்திரோபாயங்களையும் மேற்கொண்டார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர் கிணத்திலே போடப்படுகிறார். அதே போன்று இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அங்கே அசீசுடைய மனைவியின் மூலமாக அங்கே ஏமாற்றப்படுகிறார். அது மாத்திரமல்ல, பெண்கள் எல்லாம் அவருக்கு எதிராக பல சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் செய்ததின் காரணமாக ஈற்றிலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறை பிடிக்கப்படுகிறார்கள், சிறையிலே வாழ்கிறார்கள். அந்த கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் அவர்களுக்கு எதனை கொடுத்தது என்பதை அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அதற்கு பின்னால் எத்தனையோ வருடங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்து அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றார்கள். நாட்டிலே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்கினான். மகிமை மிக்கவராக, கௌரவம் மிக்கவராக வாழ்ந்த வரலாற்றை எல்லாம் அல் குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்விலே ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எத்தனையோ சூழ்ச்சிகளையும் தந்திரோபாயங்களையும் அவர்களுக்கு செய்தார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கலாம். எந்த அளவுக்கென்றால் நபியுடைய ஒவ்வொரு வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற போதும் அங்கே எத்தனையோ சூழ்ச்சிகளுக்கும் சிரமங்களுக்கும் வலிகளுக்கும் முகம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஊதீது ஃபில்லாஹி வமா யுதா அஹத். அதாவது அல்லாஹ்வுடைய விடயத்திலே நான் நோவினைப்படுத்தப்பட்டது போன்று, சிரமத்துக்கு ஆளாக்கப்பட்டது போன்று வேறு யாரும் இவ்வாறு துன்பத்துக்கு ஆளாக்கப்படவில்லை என்று நபி அவர்கள் தனக்கு ஏற்பட்ட அந்த வலியையும் சோதனையையும் வேதனையையும் இவ்வாறு வர்ணிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் அந்த சுமந்த அந்த வேதனையும் சோதனைக்கு பின்னாலும் என்ன நடந்தது என்பதை நாம் வரலாறுகளிலே படிக்கலாம். அந்த சூழ்ச்சி செய்தவர்களும் சூழ்ச்சியும் போய்விட்டது, அவர்களுடைய தந்திரோபாயங்களும் அந்த கூட்டமும் இல்லாமல் ஆகிவிட்டது, வரலாறு அவர்களை அழித்து விட்டது. நபி அவர்களுடைய வழிகள் எல்லாம் போய் அல்லாஹுக்காக அழைப்பு பாதையிலே அவர்கள் தாவா செய்தார்கள். அந்த அழைப்பு நியமமாக உறுதியாக இருக்கிறது. அவருடைய தூதுத்துவ செய்தியும் இருக்கிறது. அவர்களது சமுதாயமும் எழுச்சி பாதையிலே சந்தோஷமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த தாவாவின் அழைப்பின் ஒளி பறந்து நீண்ட நாட்களாக நிலைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நபியுடைய போதனை மகிமை பெறுகிறது. அந்த அழைப்பு பணியின் வேர் மிகவும் உறுதியானதாக மக்கள் மத்தியிலே நடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் சோதனைக்குட்படுத்தப்பட்டார்கள். தனக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நேசத்துக்குரிய அபூ சலமா என்ற அந்த கணவர் மனிதர்களிலே மிகவும் மகிமை மிக்கவராக, கௌரவம் மிக்கவராக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுடைய இழப்புக்கு பின்னால், அந்த நேசத்துக்குரிய கணவனுடைய மறைவுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடுமையான சோதனைக்கு பின்னால் எவ்வாறு விமோசனத்தையும் நல்ல நம்பிக்கையூட்டக்கூடிய செய்தியும் வழங்குகின்றான் என்றால், எந்த அளவுக்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய, திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்தான். அது மாத்திரமல்ல, முஃமின்களின் தாயாக அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் ஏராளமான வரலாறுகளை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதாவது கஸ்வத் தபூக் யுத்தத்தின் போது 3 சஹாபாக்கள் யுத்தத்திலே கலந்து கொள்ளாமல் இருந்த போது அவர்களுக்கு ஏற்பட்ட துயரங்களும் கஷ்டங்களும் இன்னல்களும் ஏராளமானதாக இருந்தது. எந்த அளவுக்கு என்றால், தங்களுக்கு தாங்களே ஒரு இறுக்கமான ஒரு நெருக்கமான ஒரு உணர்வையும் கவலையாலும் சோகத்தாலும் அவர்கள் ஆழ்ந்தார்கள். அது மாத்திரமல்ல, தனது சகோதரன் அண்மையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இவர்களை வெறுத்து நடந்தார்கள். முழு சமுதாயமும் அவர்களை பிரித்து வைத்தார்கள். யாரும் பேச மாட்டார்கள். சுமார் 50 இரவுகள் அந்த 3 நபர்களுடன் பேசாமல் அவர்களை தண்டனைக்கு கவலைக்கு உள்ளாக்கினார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு நீண்ட துன்பங்கள் துயரங்களுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எவ்வாறான விமோசனத்தை கொடுத்தான், விடுதலையை கொடுத்தான் என்பதை அல் குர்ஆனிலே நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய தௌபாவை, பாவ மன்னிப்பை புகழ்ந்து அல் குர்ஆன் கூறுகிறது. இவர்கள் அந்த துன்பங்களை துயரங்களை பொறுத்து கொண்டு தௌபா செய்ததன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய வரலாற்றை இந்த யுக முடிவு நாள் வரும் வரை குர்ஆன் ஓதப்படும் காலமெல்லாம் அந்த மூன்று நபருடைய வரலாறுகள் நினைவூட்டப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே, ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவன் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும், சோதனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் வருகின்ற போதும் அதற்கு பின்னால் உறுதியான நல்லதோர் வாழ்க்கையும் விமோசனமும் கிடைக்கும் என்பதை அவன் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இவ்வாறான சோதனைகளுக்கு பின்னால் நிச்சயமாக கனிமத்தாக அவனுக்கு பல விடயங்கள் கிடைக்கும். முடிவு என்பது புகழுக்குரியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, தாமதமாக வரக்கூடிய நன்மைகள், தாமதித்து நம்மை வந்து சேரக்கூடிய நன்மைகளை ஒரு மனிதன் அவன் தெளிவான முறையிலே அறிய மாட்டான். அந்த சோதனைகளுக்கு பின்னால் அந்த தாமதமான நன்மைகள் தன்னை சேர்ந்ததற்கு பின்னால் தான் அதனை அவன் உணரக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே சோதனைகள் வரும்போது பொறுமை காக்கின்ற போது அதற்கு பின்னால் எத்தனையோ நன்மைகள் அந்த பொறுமையின் மூலமாக சோதனையின் போது பொறுத்து கொள்வதனூடாக பல நன்மைகள் நம்மை சேர்ந்து விடுகின்றன. அதே போன்றும் கவலைகளுக்கு பின்னால், துன்பம் துயரங்களுக்கு பின்னால் வாழ்விலே எத்தனையோ பல நன்மைகளை அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்திருக்கிறான். உண்மையிலே அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான விமோசனத்தையும் மகிழ்ச்சியான நாட்களையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையின் போது முறையாக பொறுமை காக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதியான தெளிவான முடிவுகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை நிரந்தர வீடாகவும் நிரந்தர இன்பம் அனுபவிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். உண்மையிலே ஒவ்வொரு சோதனைக்குட்படுத்தப்பட்டவர்களையும் அல்லாஹ் மகிழ்விக்கக்கூடிய, ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு விமோசனம் கொடுக்கக்கூடிய இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்தை சன்மானமாக ஆக்கி வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கென்றால் நாளை மறுமையிலே பல சோதனைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு மனிதனை சுவர்க்கத்திலே ஒரு முறை அவ்வாறு முக்கி எடுத்து அந்த சுவர்க்கத்திலே தாட்டி எடுத்து அவனிடத்திலே கேட்கப்படும், ஹல் ரஅய்த புஅஸன் கத்து, நீ உலகத்திலே வாழுகின்ற போது ஏதாவது ஒரு சிரமங்களை அனுபவித்தாயா என்று கேட்கப்படும். அந்த நேரத்திலே லா வல்லாஹ் யா ரப், அல்லாஹ்வின் மீது ஆணை, எந்த சோதனைகளையும் எந்த சிரமங்களையும் நான் காணவில்லை, அனுபவிக்கவில்லை என்று அந்த சொர்க்கத்தில் முக்கியப்படுகின்ற போது அவன் அனைத்து சோதனைகளையும் மறந்து இன்பத்திலே சந்தோஷத்திலே திகழ்ந்திருப்பான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான சோதனைகள் வரும்போது மனிதர்கள் பலதரப்பட்ட பல வகையான நிலையிலே இருப்பார்கள். அவரவர்களுடைய ஈமானுக்கும் இறை விசுவாசத்துக்கும் உறுதிக்கும் நாட்டத்தின் வலிமைக்கும் ஏற்ப ஒவ்வொருவரும் வேறுபடுவார்கள். சில மனிதர்கள் இந்த சோதனைகளின் போது நடுநிலையை இழந்து விடுவார்கள். அவர்களுடைய வலிமையெல்லாம் முசும்பிவிடும், உறுதிகள் எல்லாம் தளர்ந்து விடும், அவர்களுடைய நாட்டங்கள் எல்லாம் பறிபோகப்படும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பயமும் அச்சமும் அவர்களை ஆட்கொண்டு விடும். அவர்கள் ஒரே எனக்கு நேர்ந்த கஷ்டமே, எனக்கு ஏற்பட்ட துன்பமே என்று அதிலே அவர்கள் அவர்களை மாய்த்துக் கொள்வார்கள். இன்னும் சில மனிதர்கள் இந்த சோதனைகள் வருகின்ற போது அவர்களுடைய அடிப்படை மிக்க அந்த அகீதாவின் உறுதியின் காரணமாக அவர்கள் உறுதி பெறுவார்கள். அவர்களுடைய ஈமான் பொறுமை காத்து அவனை உறுதிப்படுத்தும். எந்த அளவுக்கு என்றால், அவர்களுடைய அந்த சோதனைக்கு பின்னால் நிச்சயம் விமோசனம் கிடைக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடுதலையை தருவான் என்ற நம்பிக்கை அவர்களுடைய மனதிலே உறுதியாக்கப்படும். கவலைக்கு பின்னால் சந்தோஷமும், இயலாமைக்கு பின்னால் சக்தியும் அவர்கள் கிடைக்கப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக சோதனைகள் ஏற்படுகின்ற போது சிலர்கள் தன்னை மாய்த்துக் கொள்வார்கள். இன்னும் சிலர்களோ ஈமானின் வலிமையின் காரணமாக பொறுமை காத்து வெற்றி அடைவார்கள். உண்மையிலே நேர்வழி பெற்ற அறிவுள்ள முஸ்லீம் யார் என்று சொன்னால், இவ்வாறாக பொறுமை காக்கின்ற அதே நேரத்திலே இவ்வாறான சோதனைகள் வருகின்ற போது, துன்பம் துயரங்கள் வருகின்ற போது அதனை தடுப்பதற்கான, அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான முயற்சிகளையும் அவன் செய்வதற்கு கடமைப்பட்டவனாக இருக்கிறான். இவ்வாறான வேதனை தரக்கூடிய குழப்பங்கள், ஃபித்னாக்கள், அனர்த்தங்கள் இவைகளை விட்டும் நான் எவ்வாறு என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையிலும் உண்மையான முஸ்லிம் ஈடுபட வேண்டும் என்பதையும் நமக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அல்லாஹுவை திக்ரு செய்வது, அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவது, பணிவுடன் அல்லாஹ்விடத்திலே இறங்கி இறங்கி பிரார்த்தனை புரிவது, அதே நேரத்திலே ஏற்பட்ட துயரங்களிலிருந்து விமோசனம் பெறுவதற்கான சிகிச்சைகளையும் வழிமுறைகளையும் பின்பற்றுவது, நன்மையான விடயங்களை செய்வது, உபகாரங்கள் செய்வது, இவைகளெல்லாம் இந்த துன்பத்திலிருந்து குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழிவகைகளாக இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, குறிப்பான ஒரு விடயம், முஸ்லிமுடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனைகளுக்கு பின்னாலும் அங்கே புகழப்படக்கூடிய மகிழக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஏற்படும். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு நல்ல அமலையும் நல்ல செயலையும் நன்னடத்தையும் சீரிய வாழ்வையும் இந்த சோதனைக்கு பின்னால் தருவான் என்ற ஒரு நல்ல எண்ணம் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தப்படும். அன்பார்ந்தவர்களே, சில வேளை சோதனைகள் வருகின்ற போது அந்த சோதனை புகழப்படக்கூடிய, அதாவது அல்லாஹுக்காக கோபப்படக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். எப்போதென்றால் சோதனைகள் வருகின்ற போதும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் அதாவது அகௌரவப்படுத்தப்படுகின்ற போது, அல்லாஹுடைய கௌரவமான விடயங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக கேவலப்படுத்தப்படுகின்ற போது இது ஒரு சோதனையாக ஒரு முஃமின் எண்ணி அவன் அல்லாஹுக்காக கோபப்படுவான். இதனை தடுப்பதற்காக, இதனை மறுத்து பேசுவதற்காக, எழுதுவதற்காக அவன் முயற்சிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை பற்றி கூறும்போது, ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அதாவது இவ்வாறு அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை பாதுகாப்பது என்பது உண்மையிலே அது உள்ளம் இறையச்சம் உடையது என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே உண்மையான முஃமின் அல்லாஹுடைய மார்க்கம் அவமதிக்கப்படுகின்ற போது, அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் அகௌரவப்படுத்தப்படுகின்ற போது அவனுக்கு கோபம் வர வேண்டும், மனதிலே வலி ஏற்பட வேண்டும். அதற்கு எதிராக அவன் போராடுகின்ற போது, பாதுகாக்க முயற்சிக்கின்ற போது அது இறையச்சத்தின் அடையாளமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையான முஃமின், உண்மையான முஸ்லிம் அவனுடைய உள்ளம் எவ்வாறு அமையும் என்றால், பாவங்கள் நடைபெறுகின்ற போது, தவறுகள் நடைபெறுகின்ற போது அந்த அவனுடைய உள்ளம் வேதனைப்படும், அவனுடைய மனது கஷ்டப்படும். எந்த அளவுக்கு என்றால், ஒரு மலையை சுமப்பது போன்று, அதாவது தலை மேலே ஒரு மலை அவன் மீது விழக்கூடிய ஒரு பாரத்தை போன்று அவன் உணர்வான். அவ்வளவு ஒரு முஃமின் பாவங்கள் நிகழுகின்ற போது, தவறுகள் நிகழுகின்ற போது அவ்வளவு கனதியானதாக பாவத்தை பார்ப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஃமின் பாவத்தை எவ்வாறு பார்ப்பான் என்றால், ஒரு மலை அவனுக்கு மேலிருந்து கீழே விழப்போகின்ற விழுவதை போன்ற ஒரு அச்சத்துடன் பயத்துடன் அவன் அதனை உணர்வான். அதே நேரத்திலே கெட்ட மனிதன், பாவம் செய்யக்கூடிய மனிதன் எவ்வாறு என்றால், அவன் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் அவனுடைய மூக்கிலே ஒரு கொசு பறப்பதை போன்று ஒரு அற்பமானதாக சர்வ சாதாரணமாகத்தான் அவன் கருதுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இவ்வாறான துன்பத்திலும் துயரத்திலும் பாவத்திலும் இருக்கக்கூடியவர்கள் அந்த நிலையிலிருந்து மாற்றம் பெறுவதற்காக, நேரான வழியிலே பயணிப்பதற்காக அவர்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களை தாங்களே நொந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நேரான பாதையிலே பயணிப்பதற்கு முயற்சிப்பது அது ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டும். சமகால மக்களுடைய வரலாறுகளை பார்க்க வேண்டும். இந்த மனிதர்களுடைய வரலாறுகளை பார்த்து அவர்களுக்கு சூழால் இருக்கக்கூடிய நண்பர்கள், கூட்டாளிகளுடைய பண்பாடுகளை பார்க்க வேண்டும். சில மனிதர்கள் இருப்பார்கள், நன்மையிலே நல்ல விடயங்களிலே முண்டியடித்துக் கொள்வார்கள், அல் குர்ஆனை மரணமிடுவார்கள். அவர்களுடைய உடலும் உள்ளமும் முதல் சஃபிலே அல்லாஹ்வுடைய வீட்டிலே தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களெல்லாம் உயர்ந்த இடத்தை அடைந்து கொள்வார்கள். அவர்களுடைய அதாவது முட்டுக்கால்கள் எல்லாம் அறிஞர்களிடத்திலே அமர்ந்து மார்க்கத்தை படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களை நல்ல முறையிலே கவனிப்பார்கள், பிறருக்கு உதவிகள் செய்வார்கள். அதே நேரத்திலே ஏழைகள், மிஸ்கீன்கள், அனாதைகளுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்விலே படித்த அறிவுகளை பிறருக்கு படித்துக் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக அவர்களால் இயலுமான முயற்சிகளை எல்லாம் செய்வார்கள். அதே போன்று நாட்டுக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இவ்வாறான மனிதர்களுடைய வரலாறுகளை எல்லாம் படித்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்துணர்ந்து நாமும் நமது வாழ்வை நேரான பாதையிலே சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய முறையிலே நம்மை நமது வாழ்வை மாற்றிக்கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே சமூகத்துக்கு மத்தியிலே இவ்வாறான உயர்ந்த பண்புகள் இருக்கின்ற போதும் அவைகளை எல்லாம் படித்து நாமும் நம்மை திருத்திக் கொண்டு நன்மையின்பால் பயணிப்பதற்கு சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உண்மையான முஸ்லிம் என்பவன், உண்மையான மூமின் என்பவன், அதாவது தனது சகோதரனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களிலே பங்கு கொள்வான். அவனுக்கு ஏற்படுகின்ற நோவினையும் துன்பமும் இவனை உணர்த்தக்கூடியதாக, நோவினைப்பட வைக்கக்கூடியதாக இருக்கும். இது எவ்வாறென்றால், இவ்வாறான சோதனைக்குட்படுத்தப்பட்டவர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற போதும் நாம் அவர்களை நோய் விசாரிக்க செல்ல வேண்டும், அவருடைய துன்பம் துயரங்களை விசாரிக்க வேண்டும், அவர்களுடைய வழியிலே நாமும் பங்கு கொள்ள வேண்டும், அவர்களுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும். பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை தருவான், வாழ்க்கையிலே இவைகள் எல்லாம் கடந்து சென்றுவிடும். எனவே உங்களை விட எத்தனையோ இயலாதவர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் நம்மை இவ்வாறு வைத்திருக்கிறான் என்று அனாதைகளையும் கஷ்டப்பட்டவர்களையும் இயலாதவர்களையும் அவர்களுக்கு நல்ல வார்த்தைகள் கூறி அவர்களை ஆர்வமூட்ட வேண்டும், அவர்களுக்கு உற்சாகமூட்ட வேண்டும். இவ்வாறு அவர்களுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலேதான் ஒரு மூமின் இருக்க வேண்டும். உண்மையிலே அவர்களுக்கு உபகாரம் செய்வது, அவர்களுக்கு இயலுமான உதவிகளை செய்வது, இவைகளெல்லாம் ஒரு மூமின் இன்னொரு முஃமினுக்கு கஷ்டமான நேரத்திலே செய்யக்கூடிய நட்பண்புகளாக, உயர்ந்த பண்புகளாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் லா யர்ஹமு லா யுர்ஹமு, யார் பிறருக்கு இரக்கம் காட்டவில்லையோ, கருணை காட்டவில்லையோ அவன் கருணை காட்டப்பட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸுக்கொப்ப இந்த நாட்டு நிர்வாகம், அதாவது பலஸ்தீன் மக்களுக்கு, அதாவது சொல்லன்னா துயரத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவிகள் செய்யுமாறு அனுமதிக்கப்பட்ட, அரசால் அனுமதிக்கப்பட்ட அந்த வழிவகையினூடாக உதவிகள் செய்யுமாறு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டு தலைவர் அறிவுறுத்தி இருக்கின்றார். எனவே அந்த அறிவுறுத்தலுக்கு ஏற்ப உங்களால் இயலுமான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் அந்த துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்ட மக்களுக்கு செய்யுங்கள் என்று இமாம் அவர்கள் நினைவூட்டியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் பக்ரா 274வது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், தனது பொருளாதாரங்களை இரவு பகலாக ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யக்கூடியவர்கள், செலவு செய்யக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், ஃபலஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம், அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், அச்சப்படவும் மாட்டார்கள், அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, வாழ்விலே எத்துணை பெரிய சோதனைகள், துயரங்கள், துன்பங்கள், அனர்த்தங்கள் வந்தாலும் அவைகளுக்கு பின்னால் நிச்சயம் விமோசனமும் விடுதலையும் அல்லாஹ்வால் நமக்கு கிடைக்கும் என்ற உயரிய நம்பிக்கையுடன் பயணிக்கக்கூடிய, பொறுமை காத்து முறையாக செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா.